சுவாமிக்கு alangaram செய்யும் பொழுது இறைவனை தரிசிக்க கூடாது என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது alangaram பண்ணும்போது மட்டும் இல்லை, இந்த மாவு காப்பு அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டு வச்சிருப்பா. அதாவது இந்த பச்சரிசி மாவினாலேயே காப்பு அப்படிங்கிறத போட்டு வச்சிருப்பா. அதே மாதிரி முழுக்க முழுக்க தைலாபிஷேகம் அப்படிங்கிறத பண்ணியிருப்பா. தைலத்திலேயே சுவாமியினுடைய உடம்பினை வைத்திருப்பார்கள். இது போன்ற காலங்களிலும் கூட அந்த திரையினை அங்கே இட்டிருப்பார்கள். இந்த திரைக்கு பின்னால் நம்ம போய் நம்ம சுவாமியை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்க கூடாது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இறைவனை தரிசிப்பதற்கான விதிமுறைகள் என்பது உண்டு. ஆகம சாஸ்திரத்தின்படி அபிஷேக காலத்திலே இறைவனை தரிசிக்கலாம். அது கூட என்ன மாதிரியான அபிஷேகம்னு பார்த்தோம்னா, விசேஷமான அபிஷேகங்கள் இருக்கு இல்லையா? பால் அபிஷேகம் அப்படிங்கிறத பண்றோம், சந்தன அபிஷேகம்ங்கிறத பண்றோம், விபூதி அபிஷேகம்ங்கிறத பண்றோம், பஞ்சாமிர்த அபிஷேகம்ங்கிறத பண்றோம் இல்லையா? இது போன்ற அபிஷேக காலங்களிலே இறைவனை நாம் கண்குளிர தரிசிக்கலாம். இதை எல்லாத்தையும் விட்டுட்டு வெறுமன ஜலத்தை மட்டும் ஊற்றி அபிஷேகம் பண்ணும் பொழுது கூட நம்ம இறைவனை தரிசிக்க கூடாது. அந்த நேரத்துல என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, திரையினை இட்டு விடுவார்கள். எதற்காக அந்த திரையினை விடுகிறார்கள் சொன்னா, அந்த நேரத்திலே நாம் கண்மூடி தியானிக்க வேண்டும். இந்த மாயை திரை என்பது இருக்கிறது அல்லவா, அதற்கு பேரே என்ன சொல்லுவான்னா, அந்த மாயா அப்படிங்கிறத maya chakram அப்படின்னே சொல்லுவா. இந்த மாய சக்கரத்திலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நேரத்தில் அந்த அபிஷேகம்லாம் முடிஞ்ச உடனே அவ alangaram பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீனை போட்டுடுவா தெரியுமா? அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, வெளியிலே அமர்ந்து கொண்டு இறைவனை மனதிற்குள்ளாக கொண்டு வர முயற்சிக்க வேண்டும். அந்த இறைவனினுடைய திருவுருவத்தை மனதிற்குள்ளாக கொண்டு வந்து நிலை நிறுத்தி மனதிற்குள்ளாகவே இறைவனை தியானிக்க வேண்டும். அதனை விடுத்து இந்த alangaram பண்ணும்பொழுது நம்ம அதை பார்த்தோம்னா நமக்கு சிந்தனை எப்படி தெரியுமா போகும்? இதை இப்படி வச்சிருக்கலாம், அதை அப்படி வச்சிருக்கலாம், இது போக அவருடைய ட்ரெஸ்ஸை பாரு, இந்த ஆடை அலங்காரத்தை பாரு, இந்த பட்டில் வந்து இவ்வளோ பெரிய பார்டர் இருக்கே, இதற்கு இந்த நகையை போடலாம், அப்படி இப்படின்னு சொல்லி நம்முடைய மனமானது அங்கே சிதறல், அதாவது சிந்தனை சிதறல்னு சொல்றா இல்லையா, மனமானது அங்கே ஒருமுகப்படாது. இவை அனைத்தும் மாயை, இதிலெல்லாம் எந்த உண்மையும் கிடையாது. இது அனைத்தையும் கடந்து அந்த நான் அப்படிங்கிற அந்த இறைவனுடைய சக்தி இருக்கிறது அல்லவா, அதுதான் அங்கே கடந்து நிற்கிறது. அத்தனையும் கடந்து நான் இருக்கிறேன், இந்த மாயையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் என்பது போலத்தான் அந்த alangaram முடிஞ்ச அந்த திரையை விளக்கும் போது பார்த்தேன்னா அந்த அலங்கார தீபம் அப்படிங்கிறத காமிப்பா தெரியுமா? எல்லா காலங்களிலுமே அதாவது அந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவா, ஸ்கிரீனை போட்டுடுவா. இறைவனை alangaram முழுக்க பண்ணிட்டு அந்த சர்வாலங்கார பூஷித்தனாக அவரை நாம் தரிசிக்கும் பொழுது என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஸ்கிரீனை விளக்கும் பொழுது நீட்டா அந்த பெரிய அலங்கார தீபம் சொல்லுவா, அடுக்கு தீபமா சொல்லுவா. அந்த அலங்கார தீபத்தினை கொண்டுதான் இறைவனை தரிசிக்க வேண்டும்னே சொல்றார். அந்த தீப ஒளியிலே தரிசிக்க வேண்டும். அதற்கு முன்னதாக நெய்வேத்தியம் என்பதை செய்வார்கள். அந்த தூப தீப நெய்வேத்தியம் செய்யும் பொழுது கூட நாம் அந்த திரைக்கு பின்னால் சென்று பார்க்க கூடாது. இறைவனுக்கு என்ன நைவேத்தியம் பண்றாங்கிறதையே பார்க்க கூடாது. அதனையும் மூடிதான் எடுத்துட்டு போவா தெரியுமா? இதெல்லாம் எதற்காகன்னு சொன்னோம்னா அதன் பின்னால் நம்முடைய மனம் என்பது செல்லக்கூடாது. இறைவனின் பால் நம்முடைய மனமானது ஒருமுகப்பட வேண்டும். இறை சிந்தனை என்பது அங்கே வர வேண்டும். நம்ம எதுக்காக ஆலயத்துக்கு போறோம்? அங்க போனா அந்த சாநித்தியத்தை நேரடியாக உணர முடியும் என்பதற்காகத்தானே. நம்முடைய அந்த பேட்டரியை போய் சார்ஜ் போட்டுக்கணும்னு சொல்றார். நமக்குள்ளாக உரைகின்ற அந்த இறைவனை, அந்த சக்தியை அதை உணர்கின்ற இடமாக, அதை ரீசார்ஜ் செய்து கொள்கின்ற விதமாக, நம்முடைய உடம்புலேயே அந்த எலக்ட்ரான்ஸுங்கிறது இருக்கு இல்லையா, அந்த எலக்ட்ரான்ஸை தூண்டிக் கொள்கின்ற விதமாகத்தான் நாம் ஆலயத்திற்கே செல்கிறோம். அங்கேயும் போய் நம்முடைய எனர்ஜியை நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம பேட்டரிங்கிறது எப்படி சார்ஜ் ஏறும் யோசிச்சு பாருங்கோ. அதற்காகத்தான் பொதுவாக ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது இறை நாமத்தை தவிர வேறு எதுவுமே உச்சரிக்க கூடாதுன்னு சொல்லுவா. ஆனா நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், அங்க கோவிலுக்கு போகும்போது தான் பெண்களை என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, இந்த புடவை எங்க வாங்குனீங்க, இந்த நகை எங்க வாங்குனீங்க, நீங்க போட்டுட்டு இருக்கிற தோடு நல்லா இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி ஏதேதோ பேசிக்கொண்டிருக்கிறோம் இல்லவா? இது போன்றெல்லாம் நாம் பேசக்கூடாது. இதே போன்ற சிந்தனைகளை இறைவனின் மீதும் வைக்கக்கூடாது. இவருடைய மாலையை இப்படி சாத்தினா நல்லா இருக்குமே, அப்படி சாத்தினா நல்லா இருக்குமேன்னு சொல்லி தலா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அந்த கற்பனையை செய்து பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் எல்லோருடைய மனமும் ஒருமித்த சிந்தனையோடு அங்கே ஒரே பிரார்த்தனையை வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திரையிட்டு விடுகிறார்கள். அந்த மாயத் திரையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்கள் மற்றும் தான் என்கின்ற அகந்தை இருக்கிறதல்லவா, அது அனைத்திலிருந்தும் நாம் விடுபட்டு வெளியே வந்து நமக்குள்ளாக இருக்கின்ற அந்த இறைவனுடைய திருவுருவத்தை மட்டும் மனதிலே நிலைநிறுத்தி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே அந்த திரையானது இடப்படுகிறது. அந்த திரையிட்டிருக்கிற நேரத்தில் நான் போய் பிரதட்சணம் பண்ணிட்டு வரேன், இல்லை நான் போய் கதை பேசிட்டு வரேன், இன்னும் தான் சுவாமி ஸ்கிரீன் திறக்கலையே, அப்படி இப்படின்னு அங்கே இங்கே நம்முடைய சிந்தனையையும் சரி நம்முடைய உடலையும் சரி அலைபாய விடக்கூடாது. என்ன பண்ணணும்னு சொன்னா எல்லோருமே வெளியிலே அமர்ந்து கொண்டு அந்த ஸ்கிரீன் போட்டிருக்கிற நேரத்தில் ஒரு தேவார பாடல்களை பாடலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம். அம்பாளினுடைய ஆலயமாக இருந்தால் அங்கே எல்லோரும் ஒன்றாக இணைந்து அந்த லலிதா சகஸ்ரநாமம் என்பதை பாராயணம் செய்யலாம். சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஆலயமாக இருந்தால் எல்லோரும் ஒன்றாக இணைந்து வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம் போன்ற அந்த துதி பாடல்களை எல்லோரும் ஒன்றாக இணைந்து பாராயணம் செய்யலாமே.
எல்லோரும் ஒருமித்த மனதோடு இறைவனை மனக்கண்ணின் முன்னால் நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே திரையானது இடப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.